நூலகம் வெற்றிகரமாக அமைந்த பிறகு அருண் அமைதியாக அமர்ந்து தன் அடுத்த படிக்கான யோசனையில் மூழ்கினார். நூலகம் மாணவர்களுக்கு உதவியது உறுதியானாலும் கிராமத்தின் மிகப்பெரிய பிரச்சனை கற்றலின் பயன்பாட்டை புரிந்து கொள்வதில்லாதது என்பதை அவர் உணர்ந்தார். கல்வி பாசி பிடிக்காமல் அது வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்பதை கிராம மக்கள் உணர செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தார். ஒரு நாள் அருண் அனைவரையும் ஒரு கூட்டத்திற்கு அழைத்தார். உங்களின் குழந்தைகள் கல்வி கற்காமல் விட்டால் என்ன நடக்கும் என்று ஆரம்பித்தார். அங்கிருந்த அனைவரும் மௌனமாக இருந்தனர். அவர் தொடர்ந்து சொன்னார், நான் ஒரு கதையை சொல்கிறேன். ஒரு நாள் இரண்டு குழந்தைகள், கண்ணன் மற்றும் செல்வன், பள்ளியில் சேராமல் விவசாயத்தில் தங்களை மூழ்க வைத்தார்கள். ஆரம்பத்தில் வேலை சுலபமாக இருந்தது. ஆனால் வருடங்கள் கடந்தவுடன் தொழில்நுட்ப மாற்றம் வந்ததால் கண்ணனும் செல்வனும் வேலை இழந்தார்கள். ஏனெனில் கல்வி இல்லாததால் அவர்கள் புதிய தொழில்களை கற்றுக்கொள்ள முடியவில்லை. கதை முடிந்ததும் அருணின் கண்களை நோக்கி சிலரின் கண்கள் கலங்கின. சில பெற்றோர்கள் அதே நாளே தங்கள் குழந்தைகளை கல்விக்கு திருப்பி அழைத்துச் சென்றனர். அடுத்த அடியாக அருண் நூலகத்தில் சிறிய பயிற்சி பட்டறைகளை தொடங்கினார். விதை நடுவது முதல் கணினி அடிப்படை அறிவுகள் வரை பயிற்சி வழங்கப்பட்டது. முதலில் இதை சிலர் மட்டுமே ஆவலுடன் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அவர்கள் பெற்ற முன்னேற்றம் மற்றவர்களையும் ஈர்த்தது. கிராமத்தில் மாற்றம் மெல்ல மெல்ல மலர்ந்தது. இன்று அந்நியமாக இருந்த கல்வியும் கற்றலின் முக்கியத்துவமும் அவ்வூர் மக்கள் வாழ்வில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. அருண் மீண்டும் கிராம மக்களுக்கு சொன்னார், மாற்றம் என்பது ஒரு நாளில் நடக்காது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிய முயற்சிகளை செய்யும் போது அது ஒரு பெரிய வெற்றியாக மாறும். உங்கள் சாதனையின் முதற்கொடியை ஒரு சிறிய செயல் மூலம் ஆரம்பியுங்கள். அது உங்கள் வாழ்க்கையையும் உலகத்தையும் மாற்றும்.